இளைஞரணி செயலாளரா நீங்க அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அனைவருமே வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க சந்தோஷமா எல்லாரும் கேட்டது நல்ல நாள் நம்ம கேப்டன் எப்பொழுதுமே சொல்றது மாதிரி தெய்வத்தின் அருளாலும் கேப்டனின் ஆசீர்வாதத்தோடும் நிச்சயமாக நம்ம கட்சி வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் சொல்ற இது கேப்டனுடைய மோதிரம் இந்த நாள்ல அவருடைய அப்பா மோதிரத்தை அடிய வேண்டும் என்று விஜய பிரபாகர் விருப்பப்பட்டார் அதனால கேப்டனின் மூத்த புதல்வர் கேப்டனின் வாரிசு விஜய பிரபாகர் அவர்களுக்கு கேப்டனின் மோதிரத்தை அக்ஷய திருதி நாளிலே உங்கள் அனைவரின் சார்பாகவும் நான் சாற்றுகிறேன் நன்றி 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 வணக்கம் நல்லா